விஜய் தொலைக்காட்சியில் பல சீரியல்ஸ் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. அதில் ஒன்று தான் veetuku veedu vaasaipadi, நம்ம driviyam அவர்கள் நடிக்கும் சீரியல். இந்த சீரியல் வந்து ஆரம்பத்திலிருந்து நல்ல ஒரு ரீச், நல்ல ஒரு பாசிட்டிவான கமெண்ட்ஸ் எல்லாம் வந்துக்கிட்டு இருந்தது. இந்த சீரியல் ஒரு புது சீரியல் அப்படின்ற மாதிரியே இல்லாமல் எல்லோருமே நல்ல ஒரு ஆதரவு கொடுத்து டிஆர்பி ரேட்டிங்லேயும் நல்ல ஒரு டீசெண்டான ரேட்டிங் தான் வாங்கிட்டு இருந்தது. பட் ஆனால் இப்போ கொஞ்ச நாட்களாக ரொம்பவே வந்து மோசமான நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. தயவு செஞ்சு இந்த சீரியலை ஸ்டாப் பண்ணுறீங்களா, நீங்களே வந்து கற்றுக் கொடுத்துருவீங்க போல இருக்குது இப்போ இப்போ இருக்கிற மக்களுக்கு நெகட்டிவாக இவ்வளோ கொண்டு போகிறீங்க அப்படின்ற மாதிரி தான் பல்லவி அப்படின்ற ஒரு கதாபாத்திரம் பண்ணுறாங்க இல்லையா, அந்த பல்லவின்ற ஒரு நெகட்டிவ் கேரக்டர் ரசிகர்கள் மத்தியில் ரொம்பவே எதிர்ப்பை சம்பாதிச்சிருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லை, இப்போ கதைக்களமும் வந்து ரொம்பவே நெகட்டிவாக போகிறதால ரசிகர்கள் எல்லோருமே கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் ஃபேமிலியாக வந்து பார்க்கவே முடியல, எப்போ பார்த்தாலும் இவ்வளோ ஒரு வன்மம், இவ்வளோ ஒரு நெகட்டிவ், என்னென்ன சொல்லி கொடுக்கணுமோ எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குற மாதிரி எல்லார்கிட்டேயுமே வந்து ஏன் இவ்வளோ ஒரு இது அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ திட்டி தீர்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ அதனால் திரவியம்க்குன்னு ஒரு தனி ஃபேன் பேஸ் இருக்கு இல்லையா, அவங்கெல்லாம் கொஞ்சம் சோகமாக தான் இருக்காங்க. Because driviyam ஒரு சீரியலில் நடிக்கிறாரு அப்படின்னா அந்த அளவுக்கு ஒரு நெகட்டிவாலாம் இருக்காது, ஃபேமிலி பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஏன் இந்த சீரியலில் வந்து நெகட்டிவ் கதாபாத்திரத்துக்கு இவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதுவும் ஒரு சின்ன குழந்தை மனசை கெடுக்கிற மாதிரி அப்படி இப்படின்னு நிறைய காமிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கொஞ்சம் அப்செட்டாக தான் இருக்காங்க. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.